ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடியை பிடித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். ஆந்திராவில் தலைமறைவாக இருந்தவர் போலீஸ் பிடியில் சிக்கியது எப்படி? ஆம்ஸ்ட்ராங் கொலை சதித்திட்டத்தில் இவருக்கும் தொடர்பு இருக்குமா? பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி சென்னை பெரம்பூரில் படுபயங்கரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். ஆற்காடு சுரேஷின் கொலைக்கு பழிக்கு பழியாக ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. ஆருத்ரா மோசடி வழக்கில் சிக்கிய ஒருவருக்கு ஆதரவாக செயல்பட்ட விவகாரத்தில் ஆற்காடு சுரேஷுக்கும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் இடையே மறைமுக மோதல் உருவானது. இந்த விவகாரத்தில் ஆம்ஸ்ட்ராங் அணியின் கீழ் செயல்பட்ட ஒற்றைக்கண் ஜெயபால் என்பவருக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் இடையே நேரடியாக மோதல் உருவானது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் வைத்து ஆற்காடு சுரேஷை ஒற்றைக்கண் ஜெயபால் மற்றும் அவரது கூட்டாளிகள் சேர்ந்து வெட்டி கொலை செய்தனர். ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கில் ஒற்றைக்கண் ஜெயபால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிவாங்கும் வகையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டிருப்பது போலீசாரின் விசாரணையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரை இருபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்பட்டு நேற்று ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியை அவரது ஆதரவாளர்கள் நடத்தினர். ஆற்காடு சுரேஷின் நினைவு தினத்தில் மேலும் ஒருவர் கொலை செய்யப்பட வாய்ப்பிருப்பதாக உளவுத்துறை எச்சரிக்க போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் இறங்கினர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஆற்காடு சுரேஷின் காதலி அஞ்சலை கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடிக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் போலீசாருக்கு உள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பான சதித்திட்டம் தீட்டியதில் பொற்கொடிக்கு பங்கிருக்கலாம் என்று விசாரணை அதிகாரிகளுக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. இதனால் அவரிடம் விசாரணை நடத்த முடிவு செய்த போலீசார் அவரை தேடியபோது பொற்கொடி ஆந்திராவில் தலைமறைவாக இருப்பது தெரிய வந்தது. ஆற்காடு சுரேஷின் முதலாம் ஆண்டு நினைவு தினமான ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அன்று ஆந்திராவில் ஒரு இடத்திற்கு பொற்கொடி வருவார் என்ற தகவல் போலீசாருக்கு கிடைத்துள்ளது. அதன்படி போலீசார் அங்கு சென்று பொற்கொடியை பிடித்து விசாரணை நடத்தினர். பின்னர் கூடுதல் விசாரணை நடத்துவதற்காக பொற்கொடியை சென்னை அழைத்து வந்த போலீசார் அவரை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.